அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சாந்தி சமாதானம் நம்ம அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ஹஜ் மாசத்திலே மூணாவது நாள் அல்ஹம்துலில்லாஹ் நாம் எல்லாம் காலை சுப தொழுது முடித்துவிட்டு அல்லாஹ் இடத்திலே அதிக அதிகம் ஹாஜி பெருமக்களுக்கும் குர்பான் கொடுக்கக்கூடியவங்களுக்கும் எல்லாம் நம்ம எல்லாம் துவா செஞ்சு வரக்கூடிய சனிக்கிழமை ஹஜ் பெருநாள் ஈதுல் அதுஹா பெருநாளாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிக சரியாக ஒரு சிறப்பு மிக்க புனிதமான பரக்கத்து பொருந்திய நாட்கள் ஒரு வாரம் சனி டு சனி. அல்லாஹுவே இந்த நாளிலே ஐவேளை விடாமல் தொழுது சுன்னத்து நஃபில்களை தொழுது அதிகமான முறையிலே சூரத்து ஃபஜ்ரு சூரா, முல்கு சூரா, யாசின் சூரா எல்லாம் ஓதக்கூடியவங்க முடிஞ்சால் ஓதி, செலவாத்துகள் அதிகம் ஓதி, இப்ராஹிம் செலவாத்தை ஓதி, மூணாம் கலிமா நாலாம் கலிமா இவையெல்லாம் ஓதி எல்லா சிறப்புகளையும் துவா கபூலாகக்கூடிய நேரம், நம்முடைய எல்லா தேவைகளையும் பெற்று வாங்க அல்லா இடத்துல பெறக்கூடிய தினம். இந்த தினம் விட்டால் நமக்கு அடுத்த வருஷம் நமக்கு உறுதி இல்லை. எனவே அன்பார்ந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த வீடியோ அதுதான். வீடியோக்கான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு கிடைக்கப்பட்ட இந்த புனிதமான இந்த ஒரு வாரம் சனி டு சனி அல்ஹம்துலில்லாஹ் நல்ல தஹஜ்ஜுத் தொழுது நல்ல பேணுதலான தக்வாவான முறையில் இந்த வாரத்தை பயன்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக்கலாம். தேவைகளை அல்லா இடத்திலே முறையிட்டு பெற முடியும். பரக்கத்தான வியாபாரத்தை அல்லா இடத்தில் வாங்க முடியும். பரக்கத்தான வீடுகள் அல்லா இடத்தில் வாங்க முடியும். பரக்கத்தான முறையில் திருமணம் முடிக்காதவங்களுக்கு திருமணங்களை முடிப்பதற்குண்டான எல்லா நேரங்களும் காலங்களும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். நோய் நொடிகளை அப்புறப்படுத்தக்கூடிய நேரங்கள் காலங்கள் நம்ம இடத்துல அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். நம்முடைய மனசில் கூடிய கவலைகள் அப்புறப்படுத்துவதற்கு, கஷ்டங்கள் அப்புறப்படுத்துவது, வறுமைகளை போக்குவதற்கு எல்லா கவலைகளையும் போக்கக்கூடிய இந்த ஒரு வாரத்தை பயன்படுத்தி இன்ஷா அல்லாஹ் இன்று நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னால், வீடு, கடைகள், வாகனங்கள் விற்க முடியாதவங்க கஷ்டத்தில் விற்கலாம் என்று நினைச்சிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு கஷ்ட சூழ்நிலைக்கு அதனால் விற்கக்கூடிய எல்லாரும் வேண்டு விற்க மாட்டாங்க. ஒரு சிரமத்தில் கஷ்டத்தில் அதை விற்பாங்க. வாகனம் பழதாக இருக்கும், மாத்திரான ஒரு இது இருக்கும், வீடு, அது மாதிரி காலி இடம். இது விற்கிறதுக்கு நம்ம என்ன எப்படி நம்ம வந்து அதை செய்யணும், குர்ஆனுடைய ஆயத்து என்ன, அதுக்குண்டான ஆயத்துக்களை ஓதி நம்ம விற்கலாம் அப்படின்னு நம்மளுடைய சாலிஹீன்கள் நம்முடைய மூமின்கள் செஞ்ச அந்த அழகான ஒரு முன்மாதிரியை நாம் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு வாரம் அழகான முறையில் அல்லாஹ் இடத்துல நம்முடைய தேவையெல்லாம் பெறக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அதற்கு பிறகும் ஐவர தொழுது உறுதிமிக்க ஈமானான வாழ்க்கை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது.
وقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. صدق الله العظيم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, நம்மெல்லாம் நிறைய சகோதரர்கள், சொந்தங்கள், அறிந்தவர்கள் வீடுகளை விற்பதற்கு, இடங்களை விற்பதற்கு, வாகனங்களை விற்பதற்கு முடியாமல் இருக்கக்கூடிய அவங்க என்ன செய்யணும்? நமது முன்னோர்கள் சாலிஹீன்கள் சொல்லக்கூடிய அந்த குர்ஆனுடைய சூறாக்கள். நம்ம முதலாவதாக நாலு கல், பொடி கல்லுகளை கையில் ஒதுங்குற மாதிரி பிடிக்கிற அளவுக்கு 4 கல்லுகளை எடுத்துக்கணும். பொடி பொடி கல், நம்முடைய அந்த சின்ன சின்ன கல் மாதிரி ஒரு பொடி கல் கையில் அடங்குற மாதிரி எடுத்துட்டு இஹ்லாஸான முறையிலே சூரா யாசின் அழகான முறையிலே நிய்யத்தோட, நல்ல நிய்யத்தோட அல்லா இடத்துல, அல்லாஹ் இந்த இடம் விற்கிறதுக்காக வேண்டி நான் உன்னிடத்திலே நான் சூரா யாசீனை ஓதி உதவி தேடுறேன், இந்த வாகனத்தை விற்பதற்கு நான் யாசீனை ஓதுறேன், இந்த வீட்டை விற்பதற்கு அந்த அந்த இடத்துல நின்று நம்ம இஹ்லாஸாக நம்மளே செய்யலாம். இஹ்லாஸான முறையில். இனி ஓத தெரியாதவங்க என்ன செய்யலாம்? ஓதக்கூடிய கிராத்துகளை வச்சு அழகான தஜ்வீத் முறைப்படி தப்பு இல்லாமல் நம்ம அந்த வீடியோ போட்டு நம்ம குர்ஆனை பார்த்து ஓதணும். குர்ஆனை எதுக்கு நம்ம பார்க்குறோம், எதுக்கு வீடியோ போடுறோம்னா அவங்க அழகாக அந்த சத்து மத்து தப்பில்லாமல் ஓதுவாங்க. அதை நம்ம காதில் வாங்கிட்டு அப்படியே நம்ம வாயில குர்ஆனை பார்த்து ஓதணும், தப்பில்லாமல் ஓதணும். அப்படி இஹ்லாஸான முறையிலே சூரா யாசீனை ஓதுகின்ற பொழுது கவனிக்கக்கூடிய நம்ம என்ன கவனிக்க சொன்னால், யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம் இன்னக லமினல் முர்சலீன் அலா சிராத்தின் முஸ்தகீம். ஓதிட்டே வர்றோம். நிறுத்தி நிதானமாக இஹ்லாஸான முறையில் ஓதுறோம். ஒன்றாவது ஐனில் முபீன் வரும், ஒன்றாவது முபீன், இப்படி 7 முபீன் வரும். நமக்கு அந்த முதல்ல ஓதக்கூடிய அந்த வசனம் இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌதா வ நக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும் வ குல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு ஃபீ இமாமின் முபீன். முபீன் 7 முபீன், இப்படி ஒவ்வொரு முபீனாக வரும். அந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும்? இஷ்ஃபி, சும்மா உஃபு உஃபுன்னு ஓதக்கூடாது, இஷ்ஃபி இஷ்ஃபின்னு சொல்லி 7 முபீன் வரும். 7 தடவை அந்த கல்லில் ஓதணும், 3 யாசின் ஓதணும். குறிப்பாக தெளிவாக அழகான முறையில் ஓதுங்க நிய்யத்தோட.
கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஆயத்தில் அவ்வளோ ஷிஃபா, மாஹுவ ஷிஃபா வ நஸ்ஸுல் குர்ஆனி மாஹுவ ஷிஃபா வ ரஹ்மத்துல் மோமின். அல்லாஹ் நமக்கு எல்லா தேவைகளுக்கும் அந்த குர்ஆனை தந்திருக்கிறான். நம்ம தொழுவதற்கு மட்டுமல்ல, இதாயத்துக்கு எல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான சர்வத்துக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இதில் மாமருந்து, தேவைகள், விஞ்ஞானங்கள் அனைத்துமே வச்சுருக்கிறான். அதை நம்ம பயன்படுத்த தெரியாமல் இருக்கிறோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நிறைய பேருக்கு நல்ல செய்திகளை சொல்லியிருக்காங்க. அது ஓதிட்டீங்களா? 3 யாசினை ஓதி ஓதணும். அப்புறம் லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸும் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம் என்று சொல்லக்கூடிய இந்த லகத் ஜாஅக்கும் ரசூலும் சூரா தௌபாவில் வரக்கூடிய அந்த வசனத்தையும், சூரா தௌபாவில் கடைசியில் வரக்கூடிய அந்த வசனம் அதையும் இன்ஷா அல்லாஹ் ஒரு 3 தடவை ஓதி அந்த கல்லை ஊதிடுங்க, நிய்யத்தோடு ஊதிடுங்க. அப்புறமா அழகான முறையில் என்ன சொல்லணும்? மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லாஹ், மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லாஹ், மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ், மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த அல்லாஹ்வுடைய இஸ்மு 101 தடவை அழகான முறையில் ஓதி ஊதி அல்லாஹ் நீ நல்ல நீயத்தோட ஓதி அந்த கல்லை 4 மூலையில், வீடாக இருந்தால் 4 காரை போட்டாலும் கொஞ்சம் லைட்டாக பறிச்சதை சின்ன கல் எடுத்து சொல்லிட்டேன், லைட்டாக பறித்து விட்டு அந்த அதிர்த்திக்குள்ளேயே நம்ம அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே 4 மூலையில் நம்ம உள்ளே பறித்து உள்ளே போட்டுடணும். வண்டியாக இருந்தால் அந்த வண்டி இருக்கக்கூடிய நம்ம வண்டியை போய் நிப்பாட்டுவோம்ல, அந்த இடத்துல 4 மூலையை பார்த்து நம்ம அந்த பறித்து போடணும். வீடானால் காலி இடமான பிரச்சனை இல்லை, அந்த அதிர்ச்சியெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு லொகுர் தொழுதுட்டு ஒரு அது மாதிரி ஒரு 3 யாசின் அது நம்ம பறிச்சுட்டோமே அப்படின்னு நின்று அல்லா இடத்துல மேற்கு பார்த்து மேற்கு ஓரமாக பார்த்து நின்று நம்ம சூரா 3 யாசினை ஓதி அல்லா இடத்துல துவா செய்வோம். தொழுது 5 நேரம் தொழுது நல்ல முறையில் நம்ம எல்லாம் அல்லா இடத்திலே நல்ல இஹ்லாஸான முறையிலே அல்லாஹுவே இந்த வீடு எனக்கு ஹைராக இருந்தால் நல்ல விதமான முறையில் விற்பனை ஆகணும், இந்த வண்டி எனக்கு ஹைராக இருந்தால் எனக்கு விற்பனை ஆகணும், இந்த இடம் எனக்கு விற்பது ஹைராக இருந்தால் எனக்கு நீ விற்பனை ஆகணும்னு சொல்லி அல்லா இடத்திலே நல்ல விதமாக இஹ்லாஸான முறையிலே நம்ம செஞ்சோம் மனுஷா நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய பொருட்டால் அது விற்பனை நடத்தி விடுவான். நீங்கள் கூடிய சீக்கிரம் நீங்கள் வந்து அதை பார்ப்பீங்க இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட அழகான முறையிலே நம்முடைய தேவைகள்லாம் கபூலாகக்கூடிய இந்த நாளில், சிறப்பான இந்த நாளில் அழகான முறையில் பயன்படுத்தக்கூடிய நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எத்தனையோ மக்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க. ரஹ்மானே வேலை வாய்ப்புகளை பரக்கத்தாய் கொடுப்பாயாக. நோயாளிகள் நோயினால் அவஸ்தைப்படுகின்றார்கள். நோயாளிகள் ஒவ்வொரு வீடியோ இன்ஷா அல்லாஹ் போடுவோம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நேரங்கள் வரும்போது என்னென்ன குர்ஆன் ஆயத்து ஓதக்கூடிய அந்த முறைகளை நம்ம பார்ப்போம். அதனால் இன்ஷா அல்லாஹ் வீடியோ தொடர்ந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், பார்த்துட்டே வாங்க. நம்ம வந்து நமக்கு ஒரு ஊக்கத்தை கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா அமல்களையும் சாலிஹான் அமலாக கபூல் செய்து நாம் கபரை தரிசிக்குவதற்கு முன்னாடி காபத்துல்லாவை தரிசிக்க வேண்டும், ஜன்னத்துல் மைத்துல்லாவை நம்ம தரிசிக்க வேண்டும், ரவுதா ஷரீஃபை நம்ம தரிசிக்க வேண்டும், அழகான முறையில் பரக்கத்தான வாழ்க்கை வாழ வேண்டும். அல்லாஹ் இடத்திலே அதிகமான முறையிலே துவா செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவர்களையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே தரிசிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.